بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، سلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله. அல்லாஹ் தாலாவுடைய பெரிய ஒரு உபகாரம். அல்லாஹ் தாலா அவனது கலாமாகிய அவனது வேதமாகிய இந்த குர்ஆனுடைய ஞானங்களை அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாட்டை நமக்கெல்லாம் பாக்கியமாக தந்திருக்கிறான். இந்த தஃசீரினுடைய வகுப்பு பயான் என்பது ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு நடைபெறும். ஆரம்பமாக குர்ஆனை பற்றி உண்டான சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். முன்னுரையாக குர்ஆனுடைய முன்னுரையாக ஆரம்பத்தில் ஒரு ஐந்து வாரம் இன்ஷா அல்லாஹ் போய் கொண்டிருக்கும். அது எல்லாம் முடித்த பிறகு அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் அவுதுபில்லா, பிஸ்மில்லா, அல்ஹம்து சூரா கடைசியிலிருந்து குலோது பிறப்பின் நாசிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம் செய்யும். இப்போ அல்லாஹ் தாலா தன்னுடைய குர்ஆன்ல ஆறு விதமான மக்களுக்கு நம்ம ஹிதாயத்தை வச்சிருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். முழு குர்ஆன்லே ஒன்று மக்கள். அல்லாஹ் சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த குர்ஆன் ஆகிறது ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்டது. அந் அப்படிப்பட்ட அந்த குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்ப பொதுவாக அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டு ஹிதாயத்து கொடுக்கும். அதுல முஸ்லீம்கள், மோமின்கள், காபீர்கள், யகூதிகள், நசராக்கள் என எல்லாருமே அதில் வந்துடுவாங்க. அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த ஹிதாயத்து வச்சிருக்கான். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான் முஸ்லீம்கள். அந்த மக்களின் குறிப்பாக முஸ்லிம்களுக்கு இந்த குர்ஆனிலே ஹிதாயத்து இருக்குது.
சூரா நஹல் அல்லாஹ் சொல்றான், வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப திபியானன் லிகுல்லி ஷைஇன் வஹுதன் வரஹ்மத்தன் வபுஷ்ரா லில் முஸ்லிமீன். முஸ்லிம்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். மூன்றாவது, அந்த முஸ்லிம்களில் குறிப்பாக மூமின்கள், மூமின்களுக்கு இந்த குர்ஆனை கொண்டு ஹிதாயத் இருக்கு. அல்லாஹ் சூரா யூனுஸ்ல ஐம்பத்தி ஏழாவது ஆயத்துல சொல்றா, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, கது ஜாஅத்துக்கும் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடம் இருந்து ஒரு உபதேசமாக இந்த குர்ஆன் வந்திருக்கு. வஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்கள் உள்ள நோய்களுக்கு அருமருந்தாகவும், வஹுதன் வரஹ்மத்தன் லில் முஃமினீன், முஃமின்களுக்கு அருளாகவும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இந்த குர்ஆன் இருக்கிறது. அல்லாஹ் நாலாவது அல்லாஹ் சொன்னா, அந்த முஃமின்களில் முத்தகீன்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இந்த குர்ஆன், இறையச்சம் உள்ளவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். அந்த முத்தகீன்களிலேயே மூக்கினீன்கள், நம்பிக்கைக்குரியவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டுங்கிறாங்க. சூரத்துல் ஜாசியாவுல இருபதாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றா, ஹாதா பஸாயிரு லின்னாஸ், இந்த குர்ஆன் ஆகிறது மக்களுக்கு தெளிவான ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. ஃபஹுதம் வ ரஹ்மத்துன் லிகௌமி யூகினூன், இது நம்பிக்கைக்குரிய கூட்டத்தார்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். அந்த மூக்கினீன்களில் குறிப்பாக அல்லாஹ் ஆறாவதாக சொல்றா முஹ்சினீன்கள், உபகாரம் நன்மை புரியக்கூடியவர்கள். சூரத்துல் லுக்மான் அல்லாஹ் சொல்றான், தில்க ஆயாத்துல் கிதாபுல் ஹகீம் ஹுதன் வ ரஹ்மத்தன் லில் முஹ்சினீன். முஹ்சினீன்களுக்கு இந்த குர்ஆன் என்ன செய்யும்? நேர்வழி காட்டும். ஆறு விதமான மக்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அடுத்து பாருங்க, இந்த குர்ஆனுடைய விஷயத்துல எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் சொன்னா, அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் பொழுது ஒளி என்பதாக சொல்றான். அல்லாஹ் நூறு சமாவாதி வல்லாஹ், வானங்கள் பூமியினுடைய ஒளியாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். தன்னுடைய ரசூலை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒளின்னு சொல்றான். கது ஜாஅக்கும் மினல்லாஹி நூறு வ கிதாபும் முபீன், சூரத்துல் மாயிதாவுடைய பதினஞ்சாவது ஆயத்.
இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய நூர் என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தஃசீர்ல பதிவு செய்றாங்க. தன்னுடைய ரசூலை சொல்லும் பொழுது கூட அல்லாஹ் நூறுங்கிறான். மூன்றாவது, தன்னுடைய கலாம் குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுதும் நூர் என்பதாக அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹன் நாஸ், மக்களே, கது ஜாஅக்கும் புர்ஹானும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அத்தாட்சி வந்திருக்கிறது. வ அன்சல்னா இலைக்கும் நூரன் முபீனா, தெளிவான ஒளியை நாம் உங்களுக்கு இறக்கியிருக்கிறோம். தன்னை பற்றி சொல்லும் பொழுது ஒளிங்கிறான், தன்னுடைய ரசூலை சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லும் பொழுது ஒளி என்பதாக சொல்றோம். தன்னுடைய குர்ஆனை சொல்லும் பொழுதும் அல்லாஹ் ஒளி என்பதாக சொல்றான். அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல தன்னை பற்றி சொல்லும் பொழுது அகிலத்தின் ரட்சகன் சொல்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நாம் எல்லாமே ஓதக்கூடிய ஆயத்து. தன்னுடைய ரசூலை பற்றி சொல்லும் பொழுது அகிலத்திற்கு ரஹ்மத் என்பதாக சொல்றான். சூரத்துல் அன்பியாவுடைய நூத்தி ஏழாவது ஆயத், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகில உலகங்களுக்கு தன்னை ரப்பு தன்னுடைய ரசூலை ரஹ்மத்தாக அல்லாஹ் சொல்றான். அதோடு நிறுத்தாம தன்னுடைய வேதத்தை கலாமை அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், அகில உலகத்திற்கு இது நல்லுபதேசம் வழங்கக்கூடிய வேதம். இதை கொண்டு நமக்கு என்ன விளங்குது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் அறிய விளங்க வேண்டும் என்றால் இந்த குர்ஆனை அறியணும், இந்த குர்ஆனை விளங்கணும். இந்த குர்ஆனை எடுத்தோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை நூறாக மாறிடும். அதே போல இந்த குர்ஆன்ல ஏதாவது சொல்லாம விடப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ் சொல்றான் சூரத் அன்ஆமுடைய முப்பத்தி எட்டாவது ஆயத், மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த குர்ஆன்ல ஒன்றையும் நாம் விட்டு வைக்கவில்லை, எல்லாத்தையுமே சொல்லியிருக்கோம். அடுத்தது சூரத்து நஹல் எண்பத்தி ஒன்பதாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப, நபியே உங்கள் மீது நாம் வேதத்தை இறக்கி இருக்கிறோம், அந்த வேதம் திபியான லிகுல்லி ஷை, ஒவ்வொன்றை பற்றியும் விளக்கமாக தெளிவாக நாம் உங்களுக்கு இறக்கியிருக்கிறோம். இது ரெண்டாவது. மூணாவது ஆயத் பனி இஸ்ராயில்ல எண்பத்தி ஒன்பதாவது ஆயத் அல்லாஹ் சொன்னான், வலகத் சர்ரஃப்னா லின்னாசி ஃபி ஹாதல் குர்ஆனி மின் குல்லி மஸல், இந்த குர்ஆன்ல எல்லா ஓமைகளுக்கும் உதாரணங்களும் நாம் மனிதனுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம், விவரித்துள்ளோம். ஆனா ஃபஅபா அக்ஸரு நாசி இல்லா குஃபூரா, மனிதர்கள்ல பெரும்பாலானவர்கள் நிராகரிக்கின்றார்கள். சூரத்துல் கஹ்ஃப்ல ஐம்பத்தி நாலாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வலகத் சர்ரஃப்னா ஃபி ஹாதல் குர்ஆனி லின்னாசி மின் குல்லி மஸல். நம்ம மக்களுக்கு இந்த குர்ஆன்ல எல்லா உதாரணங்களையும் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கோம், தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஆனா மனிதனாகிறவன் அக்ஸர ஷைஇன் ஜதலா, ரொம்ப தர்க்கம் செய்யக்கூடிய விஷயத்துல எல்லை மீறியவனாக மனிதன் இருக்கிறான் என்பதாக நான் சொல்றான். அப்ப எதுவுமே விடுபடலை, எல்லாத்துக்குமே தீர்வு, எல்லாத்துக்குமே ஒரு குறையா அதற்கு நிறை, ஒரு பிரச்சனையா அதற்குண்டான தீர்வு அல்லாஹ் இந்த குர்ஆன்ல வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட குர்ஆன் அதுல சந்தேகம் இருக்குமா? இப்படிலாம் இருக்குமான்னு சொல்லி ஏதாவது கற்பனை இருக்குமான்னா, லாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ, அதுல சந்தேகத்துக்கு இடம் கிடையாது. ஏங்க இப்படிப்பட்ட இந்த குர்ஆனை யாராவது கொண்டு வர முடியுமா? அல்லாஹ் சொல்றான், குல் நபியை சொல்லுங்க, லா ஈனிஜி தமாஅத்தல் இன்சான் வ ஜின், மனிதன் மட்டுமல்ல ஜின்னும் சரி, இருவர்களும் சேர்ந்து அலா யஅது பி மிஸ்லி ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை மாதிரி நம்ம ஒரு வேதத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க நாடினாலும் லா யஅதூன பி மிஸ்லி, அவங்களால கொண்டு வர முடியாது. அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனை போன்று யாரால் கொண்டு வர முடியாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வலௌ கான பஅதுஹும் லிபஅதின் லஹீரா, சிலர் சிலருக்கு உதவியா இருக்கிறாங்க. சில பேருக்கு அந்த இலக்கண ரீதியா தெரியும், சிலருக்கு அரபியில தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், எப்படி உதவியாளராக இருந்தாலும் சரி கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேதம் தான் இந்த குர்ஆன். அப்ப குர்ஆனுக்கென்று பெயர் இருக்குது. அல்லாமா அபுல் மஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனுக்கு ஐம்பத்தஞ்சு பேர் இருக்குன்னு சொல்றாங்க. அல் இத்கான் ஃபி உலூமில் குர்ஆன் என்ற கிதாபுல அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதியிருக்கிறார். சில உலமாக்கள் குர்ஆனுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கு என்பதாக எழுதுறாங்க. இந்த ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் என்பது தன்மையை கொண்டு, தன்மையை குறித்து அல்லாமா அபுல் மஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்து அழகாக எழுதியிருக்கிறார். இந்த குர்ஆனுக்கு கிதாப் வேதம், ஒரு புத்தகம், அதே போன்று முபீன் இதெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான். அப்படி குர்ஆன்லேருந்து ஆதாரமாக எடுத்துருக்குறாங்க. கிதாபு முபீன், இது ஒரு வேதம், தெளிவான வேதம். அடுத்ததான் சொல்றாங்க குர்ஆன். இந்த குர்ஆனுடைய பெயர் என்னங்க? ஒரு குர்ஆன் குர்ஆன். ரெண்டாவது கரீம். கரீம் என்பதும் குர்ஆனுடைய பெயரில் கட்டப்பட்டது. அடுத்தது கலாமுல்லா. இந்த குர்ஆனுக்கு இன்னொரு பெயர் என்னன்னு சொன்னா கலாமுல்லா. அது பெயர்களை மட்டும் நான் வாசிக்கிறேன். அடுத்ததாக சொல்றாங்க நூர், ஒளி, ஹுதம் வ ரஹ்மா. இந்த குர்ஆனுடைய பெயர் வந்து ஹுதன் அப்படின்னு சொன்னா நேர்வழி காட்டக்கூடியது, ரஹ்மத்துன் அருளுக்குரியது. அடுத்தது இந்த குர்ஆனுடைய பெயரை சொல்றாங்க ஃபுர்கான், நல்லது எது தீயது எது என்பதை விளக்கி காட்டக்கூடியது. ஷிஃபா, நோய்களுக்கு உண்டான நிவாரணம், இதுக்கு அர்த்தம். இந்த குர்ஆனுடைய ஒரு பெயர் என்ன? ஷிஃபா. மௌஇலத்துன், நல்லுபதேசங்களை வழங்கக்கூடிய இந்த குர்ஆன் மௌஇலத்துன். ஜிக்ர் முபாரக், இந்த குர்ஆனுக்கு உண்டான பெயர். அலியுன் வ இன்னஹு ஃபி உம்மில் கிதாபி லதைனா ல அலியுன். அலி என்பது இந்த குர்ஆனுடைய ஒரு பெயர். ஹிக்மத்துன், ஹகீம், முஹைமினுன், ஹபுல், சிராத்துன் முஸ்தகீம், கையீமா, கவுலுன் ஃபஸ்லுன், நபஉன் அலீம், அஹ்சனுல் ஹதீஸ், மசானி, முத்தஷாபி, தன்சீல், ரூஹ், வஹி, அரபியுன், பசாயிர், பயான், இல்முன், ஹக்குன், ஹதியுன், அஜபுன், தத்கிரா, உருவத்துல் உஸ்தா, சிதுக், அதுல், அம்ரு, முனாதி, புஷ்ரா, மஜீத், ஜபூர், பஷீர், நதீர், அசீஸ், பலாகுன், கசஸ், சுஹுஃப் முகர்ரமா, மர்ஃபூஅத்துன், முத்தஹரா. இது மாதிரி ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் எழுதிட்டு இமாம் தகி உஸ்மானி தாமத் பரகாத் மாலியா அவங்க தங்களுடைய உலூமுல் குர்ஆன்ல எழுதுறாங்க, இந்த மேலே சொல்லப்பட்ட எல்லாம் குர்ஆனுடைய தன்மையை குறிக்கக்கூடிய. அப்ப குர்ஆனுக்கு உண்டான பேர் மொத்தமே அஞ்சு தான். அந்த அஞ்சு பேரையும் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பெயர் சொல்லாக அல்லாஹ் சொல்றான். இஸ்மு அலம்னு சொல்லுவாங்க அரபியில், பெயர் சொல்லாக. ஒன்று குர்ஆன், இரண்டாவது ஃபுர்கான், மூன்றாவது திக்ர், நான்காவது கிதாப், ஐந்தாவது தன்சீல். இந்த அஞ்சு பேரும் குர்ஆனுக்குன்னே உண்டான பேர். இந்த அஞ்சில பிரபல்யமாக நம்ம சொல்லப்படக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா குர்ஆன். குர்ஆன் அந்த வார்த்தையை தான் நம்ம பிரபல்யமா சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்? அல்லாஹ் தாலா இந்த வார்த்தை மட்டும் குர்ஆன்ல அறுபத்தி ஒரு இடங்கள் சொல்றான். குர்ஆனும் என்ற வார்த்தையை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல அறுபத்தி ஒரு இடங்கள்ல சொல்றான். அப்ப குர்ஆன் என்பது எதுல இருந்து வந்துச்சு? அரபி சொல்லின்படி கரஅ யக்ரஉ அப்படிங்கிற அந்த வினை சொல்லிலிருந்து வந்ததுதான் குர்ஆன். இதனுடைய அசல் அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா ஒன்று சேர்க்குதல். கரஅ அப்படின்னு சொன்னா பொதுவாக படித்தான்னு சொல்லி அர்த்தம் வரும். அதோட அசல் அர்த்தம் என்ன சொன்னா ஒன்று சேர்க்குதல். ஏன் படிக்குதல் அப்படின்னு சொல்றோம்? உதாரணமா இக்ரா படிங்கிறோம், கரனா படித்தான்னு சொல்றோம். உலமாக்கள் அரபு நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஹுரூஃபுகள் எழுத்துக்கள் ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து நம்ம ஓதுறதுனால இதற்கு படித்தான் என்ற அர்த்தத்தை நம்ம கொள்கிறோம் அப்படின்னு எழுதுறாங்க. அப்ப குர்ஆனுடைய விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆன், நபியே நாம் இந்த குர்ஆனை உங்களுக்கு நாம் ஒன்று சேர்ப்போம். அப்ப குர்ஆனுங்கிற அந்த வார்த்தை மஸ்தரை குறிக்கிறது. அப்ப இந்த பெயர் தான் பிரபல்யமானது நம்ம சொல்லிக் கொண்டிருக்கோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த கலாமுல்லா அல்லாஹினுடைய இந்த வேதம் என்பது இந்த உலகிலே படிக்கப்படக்கூடிய வேதம், ஓதப்படக்கூடிய வேதம், எல்லாராலும் ஓதப்படக்கூடிய வேதம். அப்ப குர்ஆன் என்பது புழக்கத்தில் உள்ள அர்த்தம் என்ன? உலமாக்கள் எழுதுறாங்க, அல் முனஸ்ஸலு அலர் ரசூல், நபியின் மீது இறக்கப்பட்ட வேதம். அல் மக்தூபு ஃபில் மசாஹிஃப், ஏடுகளில் எழுதப்பட்டவைகள். அல் மன்கூல் இலைனா நகுலன் முத்தவாத்திரன் பிலா சுபஹத்தின், சந்தேகமின்றி தொடராக நம் வரையிலும் வந்தடைந்திருக்கக்கூடிய வேதம்தான் இந்த குர்ஆன். இப்படியே குர்ஆனுடைய விஷயங்களை நம்ம ஆய்வு செய்து கொண்டே இருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ் பல விடயங்களை இந்த குர்ஆன் வந்து சேர்க்கிறான். அப்படிப்பட்ட விஷயங்களை அறிவதற்காக வேண்டிதான் இது போன்ற ஒரு மஜ்லிஸ் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது வஹி சம்பந்தப்பட்டது. குர்ஆனுக்கு அடுத்த சப்ஜெக்ட் என்னன்னா வஹி தான். எப்படி இறங்குச்சு?
வஹி எத்தனை வகையாக இருக்குது, வஹியினுடைய முறை எப்படியெல்லாம் இருந்துச்சு, அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தஆலா வரக்கூடிய வாரங்களில் சொல்லப்படும். கேட்டதின் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. வாழும் காலம் எல்லாம் குர்ஆனின் மீது அன்பு கொண்டு அதை பேணுதலோடு ஓதக்கூடிய, அதை முழுமையாக விளங்கக்கூடிய நல்ல மக்களாகவும் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக.
ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உலகிலே வாழக்கூடிய முஸ்லிமான மோமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், உனது குர்ஆனுடைய திருமறையினுடைய தஃப்சீருடைய பாடமாக யா அல்லாஹ் மஜ்லிஸாக நாங்கள் இன்றைய நாள் ஆரம்பித்திருக்கின்றோம். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை நீ கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்.
இதனுடைய பரக்காத்துகளை அடைந்த நல்ல மக்களாக எங்களை ஆக்குவாயாக.
ஆமீன்.
இந்த குர்ஆனுடைய தஃப்சீரின் மஜ்லிஸுகளை கொண்டு எங்கள் உள்ளங்களை உயிர்ப்பிப்பாயாக. கியாமத்து வரையிலும் இஹ்லாஸோடு இஸ்திகாமத்தோடு இந்த மஜ்லிஸ் நடைபெற நீ தௌஃபீக் செய்வாயாக.
ஆமீன்.
உனது குர்ஆன் முழுவதையும் எல்லா ஆயத்துகளுக்கும் தர்ஜுமா செய்து அதை தஃப்சீர் செய்து நல்ல முறையிலே விளங்கி மக்களுக்கு விளக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக.
ஆமீன்.
அதை முழுமையாக கேட்டு அதனுடைய விடயங்களையெல்லாம் அறிந்த நல்ல மக்களாக சாலிஹீன்களாக எங்களையும் எங்களுடைய பெற்றோர்கள், மனைவி, பிள்ளைகள், எங்களுடைய மக்கள் எல்லோரையும் ஆக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த குர்ஆனுடைய பரக்காத்துகளை கொண்டு எங்களுக்கு வர இருக்கும் எல்லாவித பலாய் முசீபாத்துகள், கஷ்டங்கள், கவலைகளை விட்டும் பாதுகாத்து நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிறைவான வாழ்க்கையும் போதுமென்ற தன்மையும் செல்வத்திலே பரக்கத்தையும் தந்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த குர்ஆனுடைய பரக்காத்துகளை கொண்டு பலஸ்தீன மக்கள், லபனானுடைய மக்கள், கசாவிலே வாழக்கூடிய மக்கள், யா அல்லாஹ் அவர்களுக்கு உன்னுடைய முழு பாதுகாப்பை தந்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
அவர்களில் மரணித்தோர்களுக்கு மக்ஃபிரத்தை தந்து உன்னுடைய ரில்வானை தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக.
ஆமீன்.
அவர்களில் வாழும் மக்களுக்கு உணவை தந்து ஆரோக்கியத்தை தந்து இதைவிட மேலாக பலமான ஈமானை தந்து உறுதியாக உன்னை நம்பி அவர்கள் உன்னிடம் தஞ்சு முகப்படும் நசீபை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இவைகளெல்லாம் பார்த்து நாங்கள் கடந்து செல்லாமல் எங்கள் மனம் வருந்தி அவர்களுக்காக துஆ செய்யும் நல்லவர்களாக எங்களை ஆக்குவாயாக.
ஆமீன்.
இதை கொண்டு படிப்பினை பெற்று உன் மீது மென்மேலும் நாங்கள் அன்பு கொண்டு அச்சம் கொண்டு உன்னை அஞ்சி வாழும் நசீபை தருவாயாக.
யா அல்லாஹ், இந்த துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை கபூல் செய்வாயாக. இதற்காக ஏற்பாடுகள் செய்து அனைவரையும் கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லி வஸல்லிம் அலன் நபியில் உம்மி வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.